ஈரோட்டைச் சேர்ந்த பிரபல மருத்துவர் எண்பத்தி இரண்டு வாக்குறுதிகளை அளித்து ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடுவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடைபெறும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் திமுக மற்றும் நாம் தமிழர் ஆகிய கட்சிகளை தவிர்த்து நாற்பத்தி நான்கு சுயேட்சை வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். அந்த வகையில் ஈரோட்டைச் சேர்ந்த பிரபல மறுவாழ்வியல் மருத்துவ நிபுணரான டி எஸ் செல்லக்குமார் சாமி என்பவர் சுயேட்சையாக போட்டியிடுகின்றார். டாக்டர் டி எஸ் செல்லக்குமார் சாமி தனக்கு ஒதுக்கப்பட்ட காற்றடிக்கும் பம்ப் சின்னத்துடன் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்து வருகின்றார். தான் வெற்றி பெற்று வந்தால் மக்கள் பயனடையும் வகையில் எண்பத்தி இரண்டு வாக்குறுதிகளை நிறைவேற்றி தருவதாகவும், தான் ஒரு மருத்துவ நிபுணராக உள்ளதால் ஈரோடு கிழக்கு தொகுதியின் பல்வேறு பிரச்சனைகள் குறித்து தனக்கு நன்றாக தெரியும் என்று கூறினார். இது குறித்து அவர் செய்தியாளர்களிடம் பேசும்போது, இந்தியாவின் புற்றுநோய் தலைநகரமாக ஈரோடு கிழக்கு தொகுதி திகழ்ந்து வருகின்றது. குறிப்பாக ஆயிரம் நபர்களுக்கு சுமார் நாற்பத்தி எட்டு பேருக்கு புற்றுநோயின் தாக்கம் உள்ளது. மேலும் இந்தியாவிலேயே ஈரோடு கிழக்கு தொகுதியில் மட்டும் ஆயிரம் தம்பதியினருக்கு சுமார் அறுபத்தி எட்டு பேர் மலட்டுத்தன்மையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதற்கு இங்குள்ள நீர், நிலம், காற்று ஆகியவை மாசுபட்டிருப்பதுதான் காரணம் என்றும், தான் வெற்றி பெற்று வந்தால் இந்த குறைகளை சரி செய்வேன் என்றும் கூறினார். மேலும் இந்த பகுதியில் உள்ள டாஸ்மாக் கடைகளை மூடுவதற்கு உரிய நடவடிக்கை எடுத்து குடிநோயாளிகளை குணப்படுத்துவேன் என்றும் கூறினார். ஈரோட்டில் பிரபல மருத்துவ நிபுணர் ஒருவர் சுயேட்சையாக போட்டியிட்டு வீதி வீதியாக வாக்கு கேட்டு வருவது வாக்காளர்கள் கவனத்தை ஈர்த்துள்ளது.
என் பேர் டாக்டர் செல்லக்குமாரசாமி. ஈரோடு சி கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக சைக்கிளுக்கு காற்றடிக்கக்கூடிய பம்ப் சின்னத்தில் போட்டியிடுறேன். ஈரோடு கிழக்கு தொகுதியில் இருக்கக்கூடிய நிறைய மருத்துவ பிரச்சனைகள், அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு தொகுதி இந்தியாவினுடைய புற்றுநோய் தலைநகரமாகவும் இருக்குது. அதே போல் இந்தியாவினுடைய மலட்டுத்தன்மையினுடைய தலைநகரமாகவும் திகழ்ந்துட்டுருக்கு. இந்த சூழலுக்கான காரணம் நீர் மாசு, நில மாசு மற்றும் காற்று மாசு, இங்கே இருக்கக்கூடிய அந்த சுற்றுச்சூழல். அதுவும் இல்லாமல் இந்த பிரச்சனைகளிலிருந்து நம்ம மக்களை மீட்டு எடுக்கிறதுக்கு திடீர்னு ஒரு ஒரு நாளில் ரெண்டு நாளில் செய்ய முடியாது. இது ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஒரு செயல் திட்டத்தை உருவாக்கி தான் செய்ய முடியும். இதை இதுக்காக மாசில்லா ஈரோடு மாநகரத்தை உருவாக்குறதுக்கான செயல்முறை செயல் திட்டத்தை நாம் வரு வழிவகுத்திருக்கோம். ஸோ அதையே வாக்குறுதியாக கொடுத்துருக்கேன். இதில் ஒரு முதல் விஷயமா ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஒரு மின்சார வாகனமும் ஒரு மின்சார ஸ்கூட்டரும் நம்ம தருவிச்சு கொடுக்கறதுக்கான ஒரு வாக்குறுதியாக கொடுத்துருக்கோம். அதுக்கு ஈஸியாக அதைய செயல்படுத்துறதுக்கு, சுலபமாக செயல்படுத்துறதுக்காக இணையத்தில் இஇசி தொண்ணூற்றி எட்டு டாட் இன்கிற இணையத்து மூலமாகவும் நீங்கள் போய் பதிஞ்சுக்கலாம். தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்னை வெற்றி பெற்ற வச்சதுக்கப்புறம் இதுக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் உருவாக்கி தர்றதுக்கு நான் உறுதி பூண்டிருக்கேன். மேலும் இந்த தொகுதியினுடைய ரெண்டாவது இடைத்தேர்தலுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா, முன்பு இருந்த ரெண்டு உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களும் ஆரோக்கிய குறைபாடுனால தான் வந்து உயிரிழந்திருந்தாங்க. ஸோ அந்த அதுக்கான முக்கியமான காரணமாக அது டாஸ்மாக் இருக்குது. இதில் இந்த நம்ம தொகுதியிலிருந்து டாஸ்மாக்கை விலக்கி வைக்கிறதுக்கு, டாஸ்மாக் இல்லாத ஈரோடு கிழக்கு தொகுதியை உருவாக்குறதுக்கான ஒரு வரைமுறையும் ஒரு அதுக்கான செயல் திட்டத்தையும் உருவாக்கியிருக்கேன். ஸோ இதுக்கும் நீங்கள் கட்டாயம் ஒவ்வொரு குடும்பத்தினரும் வாக்களிக்கணும். இது போன்ற எண்பத்தி ரெண்டு ச வாக்குறுதிகளை செயல் திட்டங்களாக கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு செயல் திட்டமும் சுலபமாக செயல்படுத்தக்கூடியது, அதை நடைமுறைப்படுத்துறதுக்கான வழிமுறைகளோட உங்களுக்கு நான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறேன். கட்டாயம் ஒவ்வொருத்தருமே சைக்கிளுக்கு காற்றடிக்கக்கூடிய பம்பு சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெறுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். வணக்கம்.